வணக்கம், நாங்க Bismillah Cars பேசுறோம். Bismillah Carsல பாருங்க, வேற லெவல்ல வண்டிங்க போட்டிருந்தோம். எல்லாமே கொடுத்துட்டேன், காலி ஆயிடுச்சு, இடமே காலியா இருக்கு. இப்ப பாருங்க, Alto போட போறேன். அதே மாதிரி பொலேரோ ஒன்று வந்திருக்குங்க. சூப்பரா T N twenty five top மாடலுங்க, ஃபுல் ஆப்ஷனு, டிஏ இன்ஜின். அதே மாதிரி அந்த டவராவும் வீடியோ போட்டுருக்கேன். டவரா வீடியோல போயினுக்கு வாங்க, சூப்பரா இருக்கு, வீடியோல அப்லோட்ல இருக்கு. அடுத்தது பாருங்க, இன்னொரு ஸ்கார்பியோ வந்திருக்குங்க. அதுவும் வீடியோ பிடிக்க போறேன். இன்னும் இந்த ரெண்டு வண்டிக்கும் டீடைல் எனக்கு வரல, வந்து என்ன பிடிக்கிறேன். இதுவும் டிஏ இன்ஜின். ஸ்கார்பியோல டிஏ இன்ஜின் கிடைக்கவே கிடைக்காதுங்க. Twenty three number, triple triple three five fancy number, மூணு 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 அஞ்சு இருபத்தி மூணு double three three five fancy நம்பரோட வந்திருக்கு. வண்டி பக்காவா இருக்குது. ஸ்கார்பியோ போடுறேன். இப்போ லோ பட்ஜெட்ல இருக்க Alto போடுறேன். எல்லா வண்டியும் கொடுத்துட்டேங்க. ஏ, அதெல்லாம் அட்வான்ஸா இருக்குது. இந்த பக்கம் நிக்கிற எல்லா வண்டியும் காலி. கொடுத்தா நல்ல பொருள் கொடுப்போம். அந்த லைன் நிக்கிறது ஃபுல்லா முடிஞ்ச வண்டிங்க. ஒண்ணு ஒண்ணா டெலிவரி கொடுக்கணும். இப்போ வண்டிங்க வீடியோ வரத்தோட டெலிவரி வீடியோ தான் அதிகமா வருது. நாளைக்கு இண்டிகா ஒன்று வந்து, இண்டிகா நாளைக்கு போடுறேன். இப்போ ஓம்னி இருக்கு நம்மள்ட்ட, டாடா ஜஸ்ட் இருக்கு. ரெண்டுமே சூப்பரா இருக்கு. இன்னைக்கு கூட ஜஸ்ட்ல நான் வெளியே போய் வந்தேன். ஒரு இரநூறு கிலோமீட்டருக்கு வண்டி சூப்பரா போய் வந்துச்சு. மைலேஜ் இருபத்தி நாலு கொடுக்குதுங்க. இருபத்தி நாலு மைலேஜ் கொடுக்குது. அவ்வளவு டாப்பா இருக்கு. இப்போ Alto காமிக்கிறேன். சூப்பரா வேற லெவல்ல இருக்கு. வண்டி பாருங்க, கிளீனா இருக்கு, பக்கா கண்டிஷனு, பக்காவா இருக்கு. அதே மாதிரி இந்த Alto பாருங்க, சூப்பரா இருக்குங்க. ரெண்டாயிரத்தி பதிமூணு மாடலு, ரெண்டே ஓனர் தான். ஒரு லேடி ஸ்டாப் வச்சிருந்தது. ஒரு நல்ல ஒர்க்ல இருக்கும், கவர்மெண்ட் ஸ்டாப் தான் வச்சிருந்தாங்க. வண்டி சூப்பரா இருக்கும். A C, power steering, power window, central lock எல்லாமே வந்துடும். வண்டி தெளிவா இருக்கு. டயரும் நல்ல கண்டிஷன், பாடி பக்காவா இருக்கும். ஒரு maroon red colour, low budget பண்ணி தரேன். இருபத்தி எட்டு வரைக்கும் எஃப்சி இருக்கு. வண்டி டாப்பா இருக்கு. பெட்ரோல் வண்டி, இருபத்தி ரெண்டு மைலேஜ் கொடுக்கும். இருபத்தி ஒன்னு இருபத்தி ரெண்டு கொடுக்கும். பக்கா கண்டிஷன் வண்டி. கொடுத்தா நல்ல பொருள் கொடுப்பான். இந்த ஆயில் அடிக்கிறது, புகை தள்ளுறது என் ஆபீஸ்ல வருமா? வராது. இடமே பாருங்க காலி. எவ்வளவு வண்டி போட்டேன், கம்மி கம்மி பார்த்தாலும் இருபது வண்டிக்கு போயிடுச்சுங்க. என்கிட்ட வண்டிங்களே இல்ல, எல்லாமே கொடுத்துட்டேன் கொடுத்துட்டேன். நல்ல பொருள் வந்துச்சு, கொடுத்துட்டேன். என்கிட்ட வியாபாரம் ஆகுதுன்னா நான் நல்ல பொருள் கொடுக்குறேன். திருப்பணும் வண்டிங்க இல்ல. ஒரு மூணு நாளா என்கிட்ட காலி ஆயிடுச்சு. இப்போ வண்டிங்களே இல்ல. அந்த மூணு நாளைக்கு குப்பை வண்டிக்கு எடுத்துன்னு வந்து நான் இறக்கல. நிறைய பேர் எடுத்துன்னு வராங்க. நான் வேணாம்னு சொல்லி ரிப்ளை திருப்பி தான் அனுப்புவேன். ஆயில் அடிச்சுன்னா வர உள்ள வரும். கேட்டுக்குள்ள வந்தோடனே பாப்பேன், ஸ்டிக் எடுத்து பார்ப்பேன். இது ஆயில் அடிக்குதுங்க, நம்மளுக்கு இதுக்கும் சம்மந்தம் இல்லை, இந்த வண்டி வேற இடத்துல போய் வித்துருங்கன்னு சொல்லிட்டு அமுச்சு விட்டுருவேன். நான் நிக்க வைக்கல. அது மாதிரி நிறைய வண்டிங்க போயிடுச்சு என்னை விட்டு. நல்ல வண்டி மட்டும் என்கிட்ட கொடுப்பேன். நூறு வண்டியில இருபது வண்டி தான் நல்ல வண்டி கிடைக்கும். அந்த இருபது வண்டி தான் என் ஆபீஸ்ல இருக்கும். அந்த எண்பது வண்டி நான் பார்க்க மாட்டேன். ஏன்னா எனக்கு அது பிடிக்காது. நல்ல பொருள் நான் ஓன் யூஸ்க்கு எடுத்தா எப்படி இருக்கணுமோ அதே மாதிரி எடுத்து தான் கொடுப்போம். வண்டி பக்காவா இருக்குங்க. Alto சூப்பரா இருக்கு. எல்லா ஆப்ஷனும் வந்துடும். கஸ்டமர் கிட்ட தான் ரெண்டு அறுபது கேட்டிருந்தாரு. நான் வாங்க ரெண்டு இருபத்தஞ்சு, ரெண்டு லட்சத்தி இருபத்தஞ்சாயிரம் ரூபாய்க்கு பண்ணி தரேன். பதிமூணு மாடலு, எல்லா ஆப்ஷனும் வந்துடும். ஏசி வேற லெவலு. வண்டி கிலோமீட்டர் கூட கம்மியா தாங்க ஓடி இருக்கு. இப்ப காமிக்கிறேன். அதுவும் வண்டி டாப்பா இருக்கும். இன்டீரியர் காமிக்கிறேன், இன்ஜினை காமிக்கிறேன். இன்ஜின் பாருங்க, தங்கம் மாரி இருக்கு. இதை பாக்கலாங்க. இத பாருங்க, ஸ்டிக் எடுத்தாச்சு. ஆயில் சர்வீஸ் பண்ண வண்டி, ஆயில் புது ஆயில் இருக்கும். ரேடியேட்டர் மூடி ஓப்பன் பண்ணியாச்சு. இது மாதிரி தெளிவா கொடுக்கறனால தான் எல்லா வண்டியும் வியாபாரம் ஆகுது நம்மள்ட்ட. இத பாருங்க, பக்கா கண்டிஷனு. ஆ ரேஸ் பண்ணுப்பா, ரேடியேட்டர் காமிப்பா.
ரேடியேட்டர் பாருங்க, அந்த சர்க்கஷன் எல்லாமே கரெக்டா இருக்கும். இந்த இன்ஜின் பாருங்க, சூப்பரா இருக்கும். இந்த இன்ஜின் பக்காவா இருக்கும். இந்த விரல் வைக்கிறேன், ஆஹ் ரேஸ் பண்ணுவா. ஆயில் அடிக்காது, அடிக்கிற வண்டி கொடுக்க மாட்டேன். ஓனர் வைக்கிறேன், கொடுத்தா நல்ல பொருள் கொடுப்பாங்க, எல்லாம் கொடுக்க மாட்டேன். ரெண்டு லட்சத்தி இருபத்தஞ்சாயிரம் ரூபாய் ஃபைனலா வருங்க. ரெண்டு அறுபது கேட்டு ரெண்டு இருபத்தஞ்சாயிரம் வாங்கி தரேன். எல்லாமே நல்லா இருக்கு, வண்டி சூப்பரா இருக்கு. நேர்ல வந்து பாருங்க, அவ்வளவு தெளிவா இருக்குங்க. வண்டி பக்கா கண்டிஷனுங்க, ஷோரூம் கண்டிஷன் இருந்துச்சு. இத பாருங்க, ஒரு டென்டோ கிராச்சஸ் எதுவுமே இருக்காது. எல்லா வண்டியும் கொடுத்துட்டேங்க, கொடுத்துட்டேன், நிறைய வண்டி கொடுத்துட்டேன். இடமே ஃபுல்லா காலி, உங்களுக்கே தெரியும். தந்தா நல்ல பொருள் கொடுக்குறான்னு என்கிட்ட டப்பு டப்புன்னு போயினே இருக்குங்க. இப்பெல்லாம் வண்டி வந்தா ஒரு நாள் நிக்க வைக்கிறதுக்கே ரொம்ப கஷ்டமா இருக்கு. வண்டி தெளிவா பக்காவா அந்த பாருங்க, ஏசி எல்லாம் ஃபுல் கூலிங்கு, நல்லா நீட்டா இருக்கிற வண்டிங்க. அறுபத்தி மூணாயிரம் கிலோமீட்டர் தாங்க ஓடிக்கு, கிலோமீட்டர் கம்மியா ஒண்ணு வண்டி, லோ பட்ஜெட் தான். இந்த வண்டிலாம் ரெண்டு ஐம்பது ரெண்டு அறுபது வித்துன்னு இருக்காங்க நிறைய கடையில. ஷோல்டர் ஆகுது ரெண்டு ஐம்பது ரெண்டு அறுபது அறுபதுன்னு நம்ம கொடுக்குறோம் ரெண்டு இருபத்தஞ்சு. மத்தவங்களோட நம்ம கம்மியா கொடுப்போம், ஆனா இன்ஜின் நல்லா இருக்கும். எல்லா இடத்துலயும் செக் பண்ணிட்டு கூட என்கிட்ட வாங்க. பக்கா கண்டிஷன். அந்த பஞ்சிங் பாருங்க, அந்த ஒரிஜினல் பஞ்சிங்கோட, அதை தெரியுதுங்களா? பஞ்சிங்கோட இருக்கு. ஒரிஜினாலிட்டி வண்டி தெளிவுனா தெளிவு. அது Bismillah Carsல கொடுப்போம். நேர்ல வந்து பாருங்க, நீட்டா இருக்கு. ரெண்டு லட்சத்தி இருபத்தஞ்சாயிரம் ரூபாய்க்கு எப்படியாவது பேசி வாங்கி கொடுத்துறேன் நானு, என்னால முடியும். என்னை நம்பி வாங்க. ஒரு தெளிவான வண்டி. இதை பாருங்க, இந்த பேக் சைடும் பிரிச்சு காமிக்கிறேன் பாத்துங்க. அந்த ஒரிஜினாலிட்டி பாத்துங்க. இந்த ஒரிஜினாலிட்டி இருந்தால்தான் வண்டி எடுக்கணும். ஏன்னா இந்த இடத்துலலாம் ஓட்டை இருந்துச்சுன்னா இது வந்து தண்ணியில விழுந்த வண்டின்னு நினைக்கணும். அது மாரி இருக்கக்கூடாது. வண்டியில இந்த ஒரிஜினாலிட்டி இருக்கணும், பக்காவா இருக்கணும். பக்கா கண்டிஷன் வண்டி. ரெண்டு லட்சத்தி இருபத்தஞ்சாயிரம் ரூபாய்க்கு வாங்கி தரேன். Bismillah Carsக்கு கால் பண்றாங்க. தெளிவான வண்டி. இப்ப இருக்கத்தே என்கிட்ட ஒரு நாலு வண்டி தான், எல்லா வண்டியும் கொடுத்துட்டேன். இருக்கத்தே நாலு வண்டி இருக்கு. நேர்ல வந்து பாருங்க, தெளிவா பக்காவா இருக்கு. வீடியோ போடுற வண்டிங்க எல்லாமே சோல்ட் அவுட்டு கொடுத்துட்டேன். பக்கா கண்டிஷன் இருந்தா தான் போடுவோம், எல்லாம் போட மாட்டேன். Bismillah Cars இருக்கிற இடம் வேலூர் டு திருவண்ணாமலை போற ரோடு, santhavasal. santhavasal தான் நம்ம ஆபீஸ் இருக்கு. நீட்டா இருக்கு, எல்லா பக்கமும் கிளீனா இருக்கு. நேர்ல வந்து பாருங்க. இப்போ வந்து அது பக்கா கண்டிஷனுங்க Alto. ஆனா ஒண்ணு சொல்றேன், கடை திறந்து இந்த இடத்துல திறந்து இன்னைக்குதான் நான் ஃபுல்லா வண்டிங்களை வித்துட்டு மூணு வண்டி வச்சிருக்கேன், நாலு இதுதான். ஏன்னா தந்த பொருள் நல்ல பொருள் கொடுத்தோம், எல்லாமே டப்பு டப்புன்னு போயிடுச்சு. திருப்புனா அந்த மாதிரி பொருள் வந்தாலும் நாங்கள் வீடியோ போடுவோம், வரும். ஒரு ரெண்டு மூணு நாள் ஆகும். இப்போதைக்கு ஸ்கார்பியோ பொலியோ எல்லாம் வந்துச்சு, இண்டிகா ஒன்று வந்துச்சு, மூணு வண்டி அப்டேட் புதுசு வந்துச்சு, நிறைய வண்டிக்கு வந்துடும். எல்லாமே அப்டேட் பண்றேன். ஒரு கடையில மொத்தமா கிடையாதுன்னா அந்த வியாபாரம் நல்லா கொடுக்கறதுனால தான் ஆகுது. இல்லைன்னா நானும் சும்மா தொடச்சின்னு வியாபாரம் இல்லாம தான் உட்காந்தோம். தர பொருளை தரமா தரேன் நானு. அதனால என் கடையே காலியா இருக்கு, தெரியுதுங்களா? சுத்தமா காலியாயிடுச்சு. ஏன்னா அதெல்லாம் அட்வான்ஸ் ஆன வண்டி. ஃபுல்லா இல்ல, ஃபுல்லா இடம் இல்லாம நிக்க வைப்பேன் நான் இந்த இடத்துலலாம். இடம் இல்லாம கிட்ட கிட்ட டோர் ஓப்பன் பண்ணா இடிக்கிற மாதிரி இருக்கும். அது மாதிரி கூட நிக்க வச்சிருக்கேன். முப்பது வண்டி முப்பத்தஞ்சு வண்டி நிக்க வைக்கிற இடம். இன்னைக்கு நாலு வண்டி தான் நிக்குது. கொடுக்குற போல சுத்தமா கொடுக்குறோம். வீடியோ என்னை மதிச்சு பார்த்து என்ன எடுக்கிற எல்லாருக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி. சேனலை கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நேர்ல வாங்க, நல்ல பொருள் கொடுக்குறேன். இப்ப என்கிட்ட இருக்கிற வண்டிங்களை சொல்றேன், அது மட்டும் தான் என்கிட்ட இருக்கு. அது ஓன்னா வாங்க. Alto, Tata ஜஸ்ட், ஓம்னி, அப்புறம் டவேரா, சரிங்களா, விஸ்டா, இதுதான் இருக்கு. இன்னும் இண்டிகா, அப்புறம் வந்து நம்ம ஸ்கார்பியோ, பொலேரோ வீடியோ போடுறேன். வீடியோ போட்டப்போ வாங்க, வீடியோ பாரு எல்லாருக்கும் நன்றிங்க.